ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Vetri ias academy tenkasi. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன், அதாவது பத்திரிகை செய்தி வந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக, அதாவது அரசு பள்ளிகளில் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், அது போக தனியார் பள்ளிகளில் வந்து இப்போ பணிபுரிஞ்சிட்டு வராங்களா இந்த ஆசிரியர்களுக்கான ஆசிரியர் சிறப்பு தகுதி தேர்வுங்கிறது நமக்கு இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நோட்டிஃபிகேஷன் என்றைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நவம்பர் பத்தொன்பதான இன்றைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. நமக்கு யாருக்குன்னு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, செப்டம்பர் ஒன்றாந்தேதி வந்து முன்னர் ஆசிரியர்களாக நியமனம் செட் செய்யப்பட்டிருக்கணும். அதாவது செப்டம்பர் ஒன்றாந்தேதிக்கு முன்னால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு நியமிச்சிருக்கணும். அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது ஆசிரியர் சிறப்பு தகுதி தேர்வு இருக்குது. இந்த எக்ஸாமுக்கு நம்ம விண்ணப்பிக்கணும் அப்படின்னா என்றைக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நவம்பர் இருபதாம் தேதி, அதாவது நாளையில் இருந்து டிசம்பர் இருபதாம் தேதிக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதற்கு உண்டான டெஸ்ட் பேஜ் வந்து நம்மளோட இன்ஸ்டியூட்டில் இருக்குது. நீங்கள் டெட்டு பேப்பர் ஒன்னாக்கு எலிஜிபிளாக இருந்தாலும் சரி, இல்லை பேப்பர் டூக்கு எலிஜிபிள், அதாவது ஆர்ட்ஸ் மேஜர் சயின்ஸ் மேஜராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் நம்மளோட இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம இப்போ அதற்கு உண்டான டெஸ்ட் பேஜுக்கு உண்டான ஷெடியூல்ஸ் என்னென்னு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ டெஸ்ட் பேஜுக்கு உண்டான ஷெடியூல்ஸ் பார்த்துடலாம். அதாவது நீங்கள் வந்து இப்போ ஆசிரியரை பணிபுரிஞ்சிட்டு வரீங்க, அரசு பள்ளி இல்லை அரசு உதவி பெறும் பள்ளி இல்லை தனியார் பள்ளிகளில் நீங்கள் ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டியூட்டில் கண்டிப்பாக டெட்டு பேப்பர் டூக்கு உண்டான சயின்ஸ் மேஜருக்கு உண்டான டெஸ்ட் பேஜ் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நான் பேப்பர் ஒன் எழுத தான் எழுத முடியும், டெஸ்ட் பேஜ் இருக்கா? இருக்குது. டெட்டு பேப்பர் டூவில் ஆர்ட்ஸ் மேஜருக்கு உண்டான டெஸ்ட் பேஜும் இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் என்னென்ன ஷெடியூல் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சயின்ஸ் மேஜருக்கு உண்டான டெஸ்ட் பேஜ் ஷெடியூல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் மேஜராக இருந்தீங்க அப்படின்னா டே ஒன்னில் நாங்கள் உங்களுக்கு என்ன டெஸ்ட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆறாம் வகுப்பில் இயற்பியல் வேதியியல்லேருந்து ஃபுல்லாகவே கொஸ்டின்ஸ் இருக்கும். அது போக உங்களுக்கு எண்ணியல் டாப்பிக்கில் இருந்தும் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டில் இருந்து நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நான் வந்து வெளி மாநிலங்களில் இரு சாரி வெளி மாவட்டங்களில் இருக்கிறேன், நான் எப்படி அப்போ டெஸ்ட் பேஜ் அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய இன்ஸ்டியூட்டை பொறுத்தளவுக்கு ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி டெஸ்ட் பேஜுங்கிறது அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எதுலனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்மளுடைய தென்காசி பக்கத்து மாவட்டங்கள் இல்லை பக்கத்து ஊர்களில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆஃப்லைனில் எழுதிக்கிடலாம். இல்லை வெளி மாவட்டங்களாக இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஆன்லைன்லேயே எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாரத்துக்கு ஒன்று நாளும் எழுதிக்கலாம், இல்லை ரெண்டு நாளும் எழுதிக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பப்படியே நீங்கள் எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைனில் இருந்தாலுமே நாங்கள் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை பார்த்துக்கிடுவோம். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக டெஸ்ட் பேஜ் வந்து போட்டுக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து வெற்றி பெறுவது உறுதி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நம்ம டே டூக்கு ஒன்றான்னு பார்த்துடலாம்.
டே டூ அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு தமிழ் இலக்கணத்துலேருந்து ஒரு முப்பது கொஸ்டின், ஆறாம் வகுப்பு பத்தா சாரி சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இங்கிலீஷ் கிராமர் பார்ட் ஒன்லேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டின், சைக்காலஜி யூனிட் ஒன்லேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டின். என்ன டாபிக்ங்கிறத நாங்கள் இதில் உங்களுக்கு கொடுத்துருவோம், கல்வி அறிவியலின் இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து சிக்ஸ்த்தில், அதாவது முன்னால் நாங்கள் உங்களுக்கு என்ன கொடுத்துருப்போம் அப்படின்னா, அதாவது உங்களோட மேஜர் மேக்ஸு சயின்ஸ் அதுலேருந்து நூற்றி ஐம்பது கொஸ்டின் டே ஒன்றில் கொடுத்துருந்தோமா, அதே டாபிக்ஸ் தான் இதில். இதில் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா தனித்தனியாக வரக்கூடியதாக இருக்கும். சிக்ஸ்த்தில் இயற்பியல் மற்றும் வேதியியலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டினும், அடுத்து எண்ணியலேருந்து ஒரு முப்பது கொஸ்டின் என்கிற அடிப்படையில் உங்களுக்கு மொத்தம் எத்தனை கொஸ்டின் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு அங்கே எந்த மாதிரி எக்ஸாமில் எழுதுகிறோமோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டே த்ரீ. அடுத்து டே த்ரீ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு உயிரியல்ல இருந்தும், அதுக்கடுத்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப், அதாவது நம்ம மீச்சிம மீப்போவன்னு சொல்கிறோமா, அதுலேருந்து இந்த ரெண்டு டாபிக்ஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது இது கொஷின் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நீங்கள் வந்து மேஜர்லேயும் அதிகப்படியான மார்க்ஸ் எடுத்துடலாம், மற்றபடி நம்மளுடைய தமிழ் இங்கிலீஷ் போன்று லாங்குவேஜ் பேப்பர்லையும் அதிகப்படியான மார்க் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய கோச்சிங் வந்து இருக்கக்கூடியதாக இருக்கும். டெஸ்ட் பேட்ச் கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அடுத்து டே ஃபோர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பு தமிழ் இலக்கணம் பகுதி ஒன்றில் இருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஷின் கொடுத்துருப்போம். அதாவது ஃபுல்லாகவே டேம் ஃபுல்லாகவே இதில் சேர்ந்துருக்கும். அடுத்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குள்ள கிராமர்லேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டின். அடுத்து சைக்காலஜியில் யூனிட் டூவில் வந்து அதாவது மனித வளர்ச்சியும் முன்னேற்றமுங்கிறதுலேருந்து ஒரு முப்பது கொஸ்டின். அடுத்து ஆறாம் வகுப்பு உருவிய உயிரியலேருந்து ஒரு முப்பது கொஸ்டின், எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அதாவது மீச்சிமா மீப்போலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டின் என்கிற அடிப்படையில் மொத்தம் ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே ஐந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பு இயற்பியல் வேதியியல், அதாவது ஃபஸ்ட் நம்ம ஆறாம் கிளாஸ் முடிச்சாச்சு, இப்போ ஏழாம் கிளாஸ் வந்தாச்சு. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம இயற்பியல் வேதியியல் முடிக்கிறோம், அதுக்கடுத்து உயிரியல் முடிக்கிறோம், அடுத்து மறுபடியும் நம்ம ஏழாம் கிளாஸ் வரக்கூடியதாக இருக்குது. இந்த ஏழாம் கிளாஸ் இயற்பியல் வேதியியல்ல இருந்தும் அதுக்கடுத்து அளவியல்ல இருந்தும் உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே சிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பு தமிழ் இலக்கணத்தில் பகுதி இரண்டுல இருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டினும், அடுத்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குள்ள இங்கிலீஷ் கிராமர் பார்ட் த்ரீலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஷினும், சைக்காலஜி யூனிட் த்ரீலேருந்து அறிதல் திறன் வளர்ச்சிங்கிறதுலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஷினும், அடுத்து ஏழாம் வகுப்பு இயற்பியல் வேதியியலேருந்து ஒரு முப்பது கொஸ்டின், அளவியலேருந்து ஒரு முப்பது கொஸ்டின் என்கிற அடிப்படையில் ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் நம்ம வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டே ஏழு. டே ஏழுல ஏழாம் வகுப்பு உயிரியலேருந்து உங்களுக்கு அதுக்கடுத்து வாழ்வியல் கணிதம், இந்த ரெண்டு டாபிக்ஸ்லேருந்து ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே எட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு தமிழ் இலக்கணம் பகுதி ஒன்றுலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டினும், அடுத்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குள்ள இங்கிலீஷ் கிராமர்லேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டினும், சைக்காலஜியில் யூனிட் ஃபோர்லேருந்து சமூக மனவெழுச்சி மற்றும் ஒழுக்க வளர்ச்சிங்கிறதுலேருந்து ஒரு முப்பது கொஸ்டின். அடுத்து ஏழாம் வகுப்பு உயிரியலில் இருந்தும் அடுத்து வாழ்வியல் கணிதத்திலேருந்து ஒரு முப்பது முப்பது கொஸ்டின் என்கிற அடிப்படையில் மொத்தம் ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் நீங்கள் டே எட்டில் எழுதுகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டே ஒன்பது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு இயற்பியல் வேதியியலில் இருந்தும் அடுத்து இயற்கணிதத்தில் இருந்தும் உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் நம்ம வந்து கொடுத்துருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து டே பத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு தமிழ் இலக்கணத்துலேருந்து பகுதி இரண்டுலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டினும், அடுத்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இங்கிலீஷ் கிராமர்லேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டின், அடுத்து சைக்காலஜி யூனிட் ஐந்து அதாவது கற்றல்ங்கிற டாப்பிக்கிலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டின், அடுத்து எட்டாம் வகுப்பு இயற்பியல் மற்றும் வேதியியலிருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டின், இயற்கணிதத்திலேருந்து ஒரு முப்பது கொஸ்டின் என்கிற அடிப்படையில் நூற்றி ஐம்பது கொஸ்டினாக எழுதுகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட அகாடமியில் டெஸ்ட் பேஜும் அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எப்போனாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து டே பதினொன்று அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு உயிரியல்ல இருந்தும் வடிவியல்ல இருந்தும் ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இலக்கணம் பகுதியிலேருந்து ஒரு முப்பது கொஸ்டினும், அடுத்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இங்கிலீஷ் கிராமர்லேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டின், அடுத்து சைக்காலஜி யூனிட் சிக்ஸ் வந்து நுண்ணறிவும் ஆக்கத்திறனும் என்கிற டாப்பிக்ல இருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டினும், எட்டாம் வகுப்பு உயிரியல்லேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டினும், அடுத்து வடிவியல்லேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டினும் என்கிற அடிப்படையில் மொத்தம் உங்களுக்கு நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே பதிமூணு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு இயற்பியல் வேதியியலிருந்தும் அடுத்து புள்ளியல்ங்கிற டாப்பிக்லேருந்து உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் இருக்கிற மாதிரி இருக்கும். டே பதினாலு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இலக்கணம் பகுதி இரண்டுலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டினும், இங்கிலீஷில் நம்ம இப்போ ஓரளவுக்கு என்ன செஞ்சாச்சு, கிராமர் வந்து பார்த்தாச்சு. அடுத்து வந்து அதாவது ஸ்டாண்டர்ட் வைஸில் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இங்கிலீஷில் சிக்ஸ்த்தில் ப்ரோஸ் வரும், உங்களுக்கு போயம் வரும், சப்ளிமெண்ட்ரி வரும். இதுலேருந்து ஒரு முப்பது கொஷின் கேட்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து சைக்காலஜி யூனிட் செவன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஊக்கமும் குழு பரிமாணமும்ங்கிறதுலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஷின் என்கிற அடிப்படையில் வரக்கூடியதாக இருக்கும். அடுத்து ஒன்பதாம் வகுப்பு இயற்பியல் வேதியியலிருந்து ஒரு முப்பது கொஷினும், புள்ளியியல்ங்கிற டாப்பிக்ல இருந்து மேக்ஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஷின் என்கிற அடிப்படையில் மொத்தம் நூற்றி ஐம்பது கொஷின் இங்கே எழுதுகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே பதினைந்து அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒன்பதாம் வகுப்பு உயிரியலில் இருந்தும் தகவல் செயலாக்கத்தில் இருந்தும் நீங்கள் ஒரு நூற்றி ஐம்பது கொஷின் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து டே பதினாறு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தமிழ் இலக்கணம் பகுதி ஒன்றில் இருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஷின் கொடுத்துருப்போம். அடுத்து இங்கிலீஷில் செவன்த்தில் உள்ள ப்ரோஸ் போயம் சப்ளிமெண்ட்ல இருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டின், சைக்காலஜிலையும் யூனிட் எயிட்லேருந்து ஆளுமையும் அளவிடுதலுங்கிறதுலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டின், அடுத்து ஒன்பதாம் வகுப்பு உயிரியல்லேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டினும், தகவல் செயலாக்கத்திலேருந்து ஒரு முப்பது கொஸ்டின் என்கிற அடிப்படையில் மற்றும் நூற்றி ஐம்பது கொஸ்டின் நீங்கள் எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே பதினேழு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் நமக்கு இப்போதைக்கு ஓரளவு முடிஞ்சிருச்சு.
அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பத்தாம் வகுப்பில் இயற்பியல் வேதியியல், இதிலிருந்து உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே பதினெட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தமிழ் இலக்கண பகுதி இரண்டுலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டினும், அடுத்து இங்கிலீஷில் எயித்து ஸ்டாண்டர்டில் உள்ள ப்ரோஸ் போயம் சப்ளிமெண்ட்ரிலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டின் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து சைக்காலஜி யூனிட் நைன்லேருந்து நீங்கள் அதாவது மனநலமும் மனநலவியலுங்கிற டாப்பிக்லேருந்து ஒரு முப்பது கொஸ்டின் எழுதுவீங்க. அடுத்து பத்தாம் வகுப்பு இயற்பியல் வேதியியல் முதல்ல நூற்றி ஐம்பது கொஸ்டின் எழுதுனீங்க, இதில் அறுபது, மொத்தம் நமக்கு இப்போ நூற்றி ஐம்பது கொஸ்டின் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டே பத்தொன்பது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு உயிரியலில் இருந்து மட்டுமே நீங்கள் நூற்றி ஐம்பது கொஸ்டின் எழுதுகிற மாதிரி இருக்கும். டே இருபது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்து மற்றும் டென்த்து, அதாவது தமிழ் இப்போ நம்ம முடிச்சிட்டோமா. அடுத்து இங்கிலீஷில் நைன்த்து டென்த்தில் உள்ள ப்ரோஸ் போயம் சப்ளிமெண்ட்ரிலேருந்து உங்களுக்கு ஒரு அறுபது கொஸ்டினும், சைக்காலஜியில் யூனிட் டென்னில் வழிகாட்டுதலும் அறிவுரை பகிர்தலுங்கிறதுலேருந்து ஒரு முப்பது கொஸ்டினும், பத்தாம் வகுப்பு உயிரியலில் அறுபது கொஸ்டின், மொத்தம் நீங்கள் இதிலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் எழுதுகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே கிராமர் தமிழில் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அடுத்து இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் கிராமரும் நம்ம முடிச்சிட்டோம், ப்ரோஸ் போயம் சப்ளிமெண்ட்ரியும் முடிச்சிட்டோம், மேக்ஸும் முடிச்சாச்சு, சயின்ஸும் முடிச்சாச்சு. இப்போ இனி நம்ம இப்போ எழுதக்கூடியது என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருபத்தொன்று டு இருபத்தி அஞ்சில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குள்ள செய்யுள் உரைநடை தான் ஃப்ரெண்ட்ஸ் எழுத போகிறோம். எழுதிடலாமா? டே இருபத்தி ஒன்று பொறுத்த வரைக்கும் நமக்கு சிக்ஸ்த்தில் உள்ள தமிழ் செய்யுள் உரைநடையிலேருந்து உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். டே இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏழாம் வகுப்பு தமிழ் செய்யுள் அண்ட் உரைநடையிலேருந்து உங்களுக்கு ஒரு நூ நூற்றி ஐம்பது கொஸ்டினும், டே இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எட்டாம் வகுப்பு தமிழ் செய்யுள் அண்ட் உரைநடையிலேருந்து உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டினும், டே இருபத்தி நாலில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் செய்யுள் அண்ட் உரைநடையிலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின், டே இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தமிழ் செய்யுள் அண்ட் உரைநடையிலேருந்து நூ நூற்றி ஐம்பது கொஸ்டின் என்கிற அடிப்படையில் எழுதுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த ஒன்று டு இருபத்தஞ்சி வரைக்கும் எழுதிட்டீங்களா? அப்போ இதுக்கப்புறமா நமக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா ஒரு மாடல் எக்ஸாம்ங்கிறது தேவைப்படும். ஏன்னா இப்போ நம்ம எல்லாமே என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா ஒவ்வொரு சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு டாபிக் வைஸ் படிச்சிருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நம்ம அங்கே எக்ஸாம் எழுதுறது எப்படி எழுதுவோம்? மாடல் எக்ஸாம் மாதிரி தானே, அதாவது ஹோல் சிலபஸே சேர்த்து எழுதக்கூடியதாக இருக்கும். ஸோ அதனால் நம்மளோட இன்ஸ்டியூட்டில் மாடல் எக்ஸாமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு மாடல் எக்ஸாம் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். நீங்கள் இது டெய்லினாலும் எழுதிக்கலாம், இல்லை ஒரு நாள் விட்டுனாலும் எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து உங்களுடைய சாய்ஸ் தான். அடுத்து இந்த டெஸ்ட் பேட்சுக்கு உண்டான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் எழுதிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் எழுதிக்கலாம். மூவாயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் நம்மளோட இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் பேட்ச்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம், மெட்டீரியல்ஸும் வாங்கிக்கலாம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank.